வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு மாந்தோப்பு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த மாந்தோப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வளர்ந்த மரங்களோட இந்த மாந்தோப்பு இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா காய் வச்சிருக்குதுங்க. சீசன் வேறு இப்போ, அதனால நிறையா பார்த்தீங்கன்னா காய் வச்சிருக்கக்கூடிய ஒரு மாந்தோப்பு தாங்க இது. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்லேயும் உங்களுக்கு மாவட்ட வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை பார்த்துக்கலாம். நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் மதுரையில் இருக்க இடங்களை பற்றின தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா மதுரைன்ட்டே உங்களுக்கு பிளேலிஸ்ட்டில் ஒரு இது இருக்கும் ஃபோல்டரு. அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரையில் இருக்கக்கூடிய வீடியோஸ் மட்டும்தான் இருக்கும். அதில் இது மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் நாங்கள் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு மொத்தமாக 11 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 11 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை 7 லட்சம் சொல்கிறாங்க. நல்லா லோ பட்ஜெட்டில் வந்திருக்குதுங்க. நல்லா விவசாயத்துக்கு நல்லா உகந்த நிலமா இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு வச்சுருக்காங்க, தென்னை மரங்களும் அங்கங்கே வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே வந்துட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. 11 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த இடத்த எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. திருச்சி மாவட்டத்தில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரோட விலை 7 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தம் எத்தனை இடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 ஏக்கர் இருக்குதுங்க டோட்டலாக. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மரங்கள், மாந்தோப்பு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மரங்கள் பெரிய பெரிய மரங்களாக தாங்க இருக்குது. எல்லாத்துலேயுமே மாங்காயும் வச்சுருக்கு. ஃபுல்லாக சீசனுங்கிறனால உங்களுக்கு மாங்காயும் வச்சுருக்கு. அது போக மற்ற விவசாயமும் இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வருதுங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். ஒரு ஏக்கர் 7 லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அப்படி இல்லாட்டி மோருன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ரெண்டையுமே தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா சேனலுக்குள்ள போனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கூப்பிட்றீங்க. நீங்கள் டைரெக்டாகவே அந்த ப்ராப்பர்ட்டிக்கு சம்மந்தப்பட்டவங்ககிட்ட நீங்கள் டைரெக்டாக பேசிக்கலாம். அதனால் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க நண்பர்களே. ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 11 ஏக்கர் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பரும் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள் நண்பர்களே. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.